துலாம் ராசியினருக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு சாதகமான பலன்கள் நிறைந்த ஆண்டாக இருக்கும். உங்களை சுற்றி முன்னேற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். பல புதிய திட்டங்களை செயல்படுத்த முடியும். பண விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கவும். எதையும் எதிர்கொள்ள வேண்டிய வலிமையும் வல்லமையும் உண்டாகும். இந்த ஆண்டு இனிமையான ஆண்டாக அமையும். பொருளாதார நிலை உயரும். இதுவரை இருந்து வந்த தொல்லைகள், கஷ்டங்கள், கடன் சுமைகள் எல்லாம் குறையும். மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக முடியும். வழக்குகளில் உங்கள் பக்கம் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். குடும்பம் மற்றும் கணவன் மனைவி உறவுகளில் இருந்த சிக்கல்கள் நல்ல விதமாக தீரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் வழக்கத்தை விட அதிக கவனம் செலுத்த வேண்டும். கல்வி செலவுகள் அதிகரிக்கும். வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை உண்டு. தொழிலில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். நீண்ட காலமாக தொழில் தொடங்க திட்டமிட்டவர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாகும். வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். உடலில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அது சரியாகும். வெள்ளிக்கிழமை தோறும் லட்சுமி நரசிம்மரை வணங்கி வர எல்லா தடைகளும் நீங்கும்.